PUDUVAI KURAL செய்திகள். புதுச்சேரி அரசு தொழில்நுட்ப பல்கலைக்கழக ஆசிரியர்கள் பல்கலைக்கழக நிர்வாக அலட்சியத்தை கண்டித்து உள்ளிருப்பு போராட்டம் நான்காவது நாளாக நடைபெற்று வருகிறது. புதுச்சேரி காலாப்பட்டு தொகுதியில் அமைந்துள்ள புதுச்சேரி அரசு தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் புதுவை பொறியியல் கல்லூரி ஆசிரியர்கள் சங்கம் சார்பில் மாணவர் நலன் கருதி ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்கள் காலியிடங்களை நிரப்ப வேண்டும் என்றும், சிஏஎஸ் உறுப்பினர்களுக்கு திருத்தப்பட்ட சம்பளத்தை செயல்படுத்த வேண்டும் என்றும், ஆட்சி மன்ற குழு அமைக்க வேண்டும் என்றும், மேலும் பிடியு பேராசிரியர்கள் பணி ஓய்வு வயதை 62இலிருந்து 65ஆக உயர்த்த வேண்டும் என்றும், புதிய பதவிகள் மற்றும் பொறுப்புகள் நியமனத்தில் சீனியாரிட்டி முறையில் செயல்படுத்த வேண்டும் என்றும், பிடியு ஓய்வு பெற்ற ஊழியர்களின் ஓய்வூதியத்தை கிராண்ட் இன் எய்டில் அரசு சேர்க்க வேண்டும் என்ற உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த ஒரு வாரமாக வகுப்பறையில் கருப்பு பேட்ஜ் அணிந்து போராட்டம் நடத்தி வந்தனர். மேலும் இந்நிலையில் புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழக பேராசிரியர் சங்கம் முன்னெடுத்துள்ள காலவரையற்ற உள்ளிருப்பு வேலைநிறுத்தம் இன்று நான்காவது நாளில் தீவிரமடைந்துள்ளது. பேராசிரியர்கள் பல்கலைக்கழக நிர்வாக அலட்சியத்தை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் வகுப்புகள் நடைபெறவில்லை, மாணவர்கள் கல்வி பாதிக்கப்பட்டுள்ளனர். பெக்டா கடந்த ஆண்டு ஜூன் மாதம் முன்வைத்த கோரிக்கைகள் மீது நடவடிக்கை எடுக்காத நிர்வாகத்தையும், கல்வி செயலாளர் தலைமையில் பெக் கவர்னிங் பாடி தீர்மானங்களை மீறி துணைவேந்தர் மோகன் தலைமையில் டீன்ஸ் மற்றும் டைரக்டர்ஸ் கூட்டம் நடத்தப்பட்டதையும் கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளது. பெக்டா நிர்வாகத்தின் இத்தகைய செயல்பாடுகளை கடுமையாக கண்டித்து பிடி நிர்வாகமும் புதுச்சேரி அரசும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து கோரிக்கைகளுக்கு விரைவில் தீர்வு வழங்க வேண்டும் என உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.